ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி அழைச்சிட்டு ரகுராம் பார்த்தோம்னா பஞ்சாயத்துக்கு வராங்க. அப்போ புவனேஸ்வரி எல்லாருமே அங்கே இருக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா சிவா வந்து சொல்கிறாங்க, நான் இப்போ தீர்ப்பு சொல்ல போகிறது ஜானகி அம்மாவுக்கு எதிராக தான் தீர்ப்பு சொல்ல போகிறேன், ஏன்னா எல்லா ஆதாரமும் அவங்களுக்கு எதிராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது உடனே ரகுராம் பார்த்தோம்னா மச்சான் அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போதே அப்போ மாயாவும் சீனுவும் வந்து வராங்க. வந்ததுமே சிவா கிட்ட ஒரு பேப்பரை கொடுக்கவும் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இந்த தப்பு பண்ணினது ஜானகி பெரியம்மா கிடையாது, இந்த தப்புக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த நேற்றுக்கு சாட்சி சொன்னாங்களா அவங்க தான் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற மாயா அப்படின்னு சிவராமன் வந்து கேட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏற்கனவே ரகுராம் வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டு போயிருக்கிறாரு. இப்போ வந்து என்னன்னா மாயாவும் சீனுவும் இந்த மாதிரிக்கு ஒரு ஆதாரத்தை கொண்டு கொடுத்துருக்குறாங்க. இங்க என்ன நடக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து பெரியம்மா வந்து இந்த நகையை எடுக்கவே இல்லை, ஏன்னா அந்த நகையில இருந்த கைரேகை எல்லாமே வந்து நேற்றுக்கு சாட்சி சொன்னாங்களா அவங்களுடைய கைரேகை தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, இவ பொய் சொல்றா, இதெல்லாம் நீ நம்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் ஆதாரத்தோட நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போலீஸ்காரங்களையும் அதுக்கப்புறமா வந்து அந்த கைரேகை எடுத்து கொடுத்தாருல, அதாவது நகையை வந்து செக் பண்ணி இந்த கைரேகை எடுத்து கொடுத்தாருல அந்த அதிகாரியும் வர சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க, ஆமா ஜானகி அம்மாவோட கைரேகை அந்த நகையில கிடையாது, இவங்களுடைய கைரேகை தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி அம்மா தப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க வந்து பேசிட்டு இருக்கும்போதே அடுத்ததை பார்த்தோம்னா மணி வந்து அவங்கள அழைச்சிட்டு வராங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்ததுமே ஜானகி இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு இடத்துல அடைச்சு தானே வச்சிருந்தோம், இவங்களை எப்படி ரகுராமும் மணியும் சேர்ந்து அழைச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பசுபதிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னம்மா நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கும்போது அண்ணா நீ கொஞ்சம் அமைதியாரு, இவங்களை எப்படி இவங்க இருக்கிற இடம் தான் யாருக்குமே தெரியாதுல்ல, இவங்க எப்படி வந்து இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது ரொம்பவே பதட்டமா இருக்குது அப்படின்னு பசுபதி வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்ததுமே சிவராமன் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானகி அம்மா வந்து எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எல்லா ஆதாரத்தையும் வந்து மாயாவும் சரி அதே மாதிரிக்கு அண்ணனும் சரி நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதுக்கு மேல இதெல்லாம் நான் தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அண்ணா நீங்களே வந்து தீர்ப்பு சொல்லலாம் அப்படிங்கவும் அப்போ சிவராமன் வந்து அந்த மேல் துண்டை அவங்க ரகுராம் கிட்ட கொடுக்கவும் ரகுராம் வந்து பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்றதுக்காக வராங்க. அப்போ ஊர்க்காரங்களும் சொல்றாங்க, ஆமா ஜானகி அம்மா தான் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சுதுல, அதனால இந்த இது எல்லாத்துக்கும் வந்து நீங்க தான் தீர்ப்பு சொல்லணுயா அப்படின்னு ரகுராம வந்து கூப்பிடவும் அப்போ ரகுராம் வந்து அந்த சேர்ல வந்து உட்காருதாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து எல்லாத்தையுமே விசாரிக்கவும் எல்லா தப்புமே வந்து புவனேஸ்வரி தான் பண்ணுனாங்க அப்படின்னு நேற்றுக்கு ஜானகிக்கு எதிராக சாட்சி சொன்னா அவ்வளோ வருமே புவனேஸ்வரிக்கு எதிராக சாட்சி சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்களாம் பொய் சொல்றாங்க அப்படிங்கும்போது எதுமா பொய் அப்படின்னு ஊர்க்காரங்களும் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
எல்லாமே ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சு, இதுக்கு மேலே பொய் சொல்கிறாங்கன்னு சொன்னால் நாங்களாம் நம்பிடுவோமா என்ன அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க ரகுராம் ஐயா, உங்கள் குடும்பத்தையே அவ அசிங்கப்படுத்தி இருக்கிறா, இவளை சும்மா விடக்கூடாது, இவளுக்கு கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாண்ணா இவளை சும்மா விடக்கூடாது, எல்லா தப்புமே இவ செஞ்சுக்கிட்டு அண்ணி மேலே இவ பழிய சுமத்தினால இவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ரகுராம் வந்து என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்கவும், அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, புவனேஸ்வரியும் சரி பசுபதியும் சரி அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தில் வந்து அவங்க மோதிட்டே இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்களை இப்போ ஊரை விட்டு கூட தள்ளி வச்சாச்சு, இதுக்கு மேலே ஒரு பெரிய தண்டனை அவளுக்கு கொடுக்கணும்னா ஊர் ஜனங்க அவ்வளோ ஒரு முன்னாடியும் ஜானகி காலில் விழுந்து இவன் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க, அதுதான் நான் இவளுக்கு கொடுத்த தண்டனை அப்படிங்கவும், அவங்க ஜானகியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தானே இவ இந்த மாதிரி பண்ணியிருக்கிறா, அதனால் ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடி ஜானகி காலில் இவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே பசுபதியும் புவனேஸ்வரியும் அதிர்ச்சியடைகிறாங்க. அப்போ வந்து பசுபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றான் அப்படிங்கும்போது, இவ மன்னிப்பு மட்டும் இப்ப கேட்கல, இவ மேல இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து புவனேஸ்வரி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நான் ஜானகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பசுபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மகாலிங்க வந்து நினைக்கிறாங்க, வழக்கம் போல அந்த புவனேஸ்வரியை மாட்டிக்கிட்டால இவ என்னதான் வந்து திட்டம் போட்டாலும் சரிதான், கடைசியில அந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் ஜெயிச்சுட்டு போயிருந்தாங்க. ஐயோ இப்பெல்லாம் நம்ம இது பக்கத்துல நின்றுட்டு இருந்தோம்னா அப்புறமா நம்மளும் இந்த கேஸ்ல மாட்டிக்கிடுவோம்பா, நம்ம கொஞ்சம் தள்ளி தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவ்வளவுதான் போச்சு. ஊர்க்காரங்க அவ்வளோ முன்னாடியும் ஜானகி அம்மா காலில் விழுந்து இவ மன்னிப்பு கேட்க போறாளா, இதுக்கு மேலே இவ வந்து ஊர்ல எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும், ஏற்கனவே ஊரை விட்டு தள்ளி தான் வச்சிருக்கிறாங்க, இதுக்கு மேலே இவளை பார்த்தாலே எல்லாரும் கேவலமாலாம் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க வந்து நினைச்சிட்டு இருக்கவும், அப்போ அடுத்ததா பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி ஜானகி பக்கத்துல வாராங்க. வந்ததுமே புவனேஸ்வரி ஜானகி பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உன்னை ஏன் காலில் விழலன்னு சொல்லிக்கிட்டு நான் இந்த மாதிரிக்கு பண்ணுனேன், ஆனா கடைசியில உன் காலில் விழ வச்சுட்டால அப்படின்னு சொல்லிட்டு மாயாவையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஜானகியும் பார்த்து ரெண்டு பேரையும் முறைச்சிட்டு இருக்கும் போது அப்ப ரகுராம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கிற, நீ ஜானகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலன்னா இப்போ உன் மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து புவனேஸ்வரிக்கு எதிராக அவங்க சத்தம் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா ஜானகி கா அம்மா காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ஜானகி காலில் விழுந்து என்னை மன்னிச்சிரு, செஞ்சதெல்லாம் நான் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லவும், அப்போ ஜானகி சொல்றாங்க, உன்னை மாதிரிக்கு ஒரு பொம்பளை நான் பார்த்ததே கிடையாது, என்னை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ எப்படிலாம் நீ என்ன திட்டம் போட்டு என்னை மாட்ட வச்சிருக்கிற பாத்தியா, அந்த கடவுளே வந்து எனக்கு துணையாக இருக்கிறான், தப்பு செய்யாதனா என்னை வந்து இந்த இடத்துல நிற்க வச்சுட்டே இல்லை, ஆனால் தப்பு பண்ணின உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் நீ எப்படிலாம் நெத்திக்கு வந்து எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வச்ச, ஆனால் அந்த கடவுள் பார்த்தியா கடைசியில் நீ தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் இந்த ஊருக்கு ஜனங்க அவ்வளோ ஒரு முன்னாடியும் வந்து அசிங்கப்பட்டு இப்போ நிற்கிறியே, இதுக்கு மேலே உனக்கெல்லாம் வந்து ஒரு மன்னிப்பு ஒரு கேடா என்ன, நீ ம உன்னை வந்து நான் மன்னிச்சேன்னு சொன்னோம்னா அது எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. இன்னுமல்லாது நீ கொஞ்சமாவது நீ திருந்தி வாழ்கிற வழியை பாரு. இதுக்கு மேலேயும் என்னை பழி வாங்கணும், என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இப்படியும் உன் வாழ்க்கையை இருபது வருஷமாக நீ நாசம் பண்ணிட்டு இருக்கிற. நீ எல்லாம் ஒரு அண்ணனா உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு இல்லாமல் உன் தங்கச்சி செய்யறது எல்லாத்துக்கும் உடனே அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறியே, நீ எல்லாம் என்ன மனுஷங்க? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ உன் பையனும் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறான். ஆக மொத்தத்தில் என் குடும்பத்தையும் என்னையும் பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க. இதுக்கு மேலையாது நீ திருந்தாட்டாலும் பரவாயில்ல, ஆனா என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி நினைக்கிற பத்தியா அந்த நினைப்பை நீ கைவிட்டுரு. அப்படி நீ நினைச்சேன்னா நீ தான் அழிஞ்சு போவ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜானகி அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா அப்படியே வந்து முறைச்சு பார்த்துட்டு அவங்களும் போறாங்க. புவனேஸ்வரியை பார்த்துட்டு அப்போ புவனேஸ்வரி வந்து அப்படியே வந்து கீழே விழுந்து அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாருமே அங்கேருந்து போகவும் உடனே பசுபதி வந்து வாமா அப்படின்னு சொல்லி கூ கூப்பிடுவாங்க. அப்போ உடனே வந்து புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு நான் என் கதையை நான் முடிச்சிருக்கலாம், இவ காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டு இவ மன்னிச்சு நான் உயிர் வாழ்றதுக்கு பதில் நான் என் கதையை நான் முடிச்சிருக்கலாம். இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிர் வாழணும்? ஊர் ஜனங்க அவ்வளோ முன்னாடி இவ காலில் விழுந்து இவ கொடுத்த உயிர் பேச்சிலே நான் வந்து உயிர் வாழ வேண்டியதாக இருக்குது, இன்னுமே நான் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கோபத்தோட அங்கேருந்து போகவும் அப்போ பசுபதி மகாலிங்கமும் வந்து புவனேஸ்வரி புவனேஸ்வரின்னு அவங்க பசுபதி வந்து கத்திக்கிட்டே போகிறாங்கன்னு எதுவும் தப்பான முடிவு எடுத்துறாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அண்ணா வாங்கண்ணா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமையும் ஜானகியும் வந்து மாயா சீனு அதுக்கப்புறம் மணி இவங்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து பத்மாவுக்கு பார்வதிக்கு தெரிய வருது. தெரிஞ்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது புது கதையாக இருக்குது, இந்த ஜானகி அக்கா வரமாட்டாங்க, இதோட அவங்கள தான் அவங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், ஆனால் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து ரகுராமும் ஜானகியும் அவங்க வராங்க. உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, அண்ணனையும் அண்ணியும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே நம்ம அழைச்சிட்டு போனோம், அதனால போய் நீ ஆரத்தி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் ஆரத்தி எடுக்கிறதுக்காக வராங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் இங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டாங்களா, இவங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்து திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ஜானகிக்கும் ரகுராமுக்கும் வந்து அவங்க ஆரத்தி எடுத்து அவங்க உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து ரகுராமோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஜானகி நீ வந்துட்டியா ஜானகி, நீ இல்லாத வீடு வீடாவே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டே நீங்க போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வருத்தத்தோட இருக்கவும், எனக்கு தெரியும் ஜானகி நீ எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, ஆமா என்னை வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து நான் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னு தன்னுடைய கணவரை பத்தியும் மாயாவை பத்தியும் அவங்க சொல்லிட்டு இருக்கவும், போம்மா போய் உன் கையால நீ விளக்கத்துமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானகி வந்து விளக்கத்துறாங்க. அடுத்து சிவா வந்து பாக்குறாங்க, என்னடி பாத்துக்கிட்டு இருக்கிற, அதுதான் அண்ணி வந்தாச்சுல, அந்த வீட்டு கொத்து சாவி எடுத்து அண்ணி கையில கூடு அப்படின்னு சொல்லவும் பார்வதி வந்து அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே அந்த கொத்து சாவி வந்து எடுத்துட்டு வராங்க.
இந்தாங்க அண்ணி கொத்து சாவி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகிட்ட கொடுக்கவும் அப்போ ரகுராம் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜானகி வாங்கிட்டுதாங்க. அடுத்தது என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவா சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா பத்மா பார்வதி எரிச்சலோட அங்கே கிளம்புறாங்க. கொத்து சாவி கையில் கிடச்சிட்டு இப்படி திரும்பவும் வந்து வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி எப்பவும் போல் வந்து திட்டிக்கிட்டே போகவும் அப்போ ரகுராம் வந்து மாயாவை பார்க்குறாங்க. மாயாவை வாங்கன்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ மாயா வராங்க. என்ன பெரியப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஜானகி இருக்கவும் உடனே வந்து ரகுராம் சொல்கிறாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து விலகுறதுக்கு நீயும் ஒரு காரணமாக இருந்த, நகையை வந்து ஜானகி எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆதாரத்தோட நிரூபிச்சனால தான் எல்லார் மத்தியிலுமே வந்து ஜானகி எந்த தப்புமே பண்ணல பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நீ நிரூபிச்சிட்ட, உண்மையிலேயே உனக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானகி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, என்ன பெரியப்பா நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இது என்னுடைய கடமை பெரியப்பா, பெரியம்மா எந்த தப்புமே பண்ணலைன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படிங்கவும் மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரகுராம் தாங்கிட்ட பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து சீனுட்ட வந்து சொல்லவும் சீனும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாரு கூடி சீக்கிரமே வந்து மாமா ஒன்றை தன்னுடைய பொண்ணா அவர் ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லவும் ஆமாண்டா எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதே போல தனாவும் கதிரும் இந்த வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.